இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
ரோமர் 8ஆம் அதிகாரம் 32ஆம் திருவசனம். தம் சொந்த மகனென்றும் பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவோடு ஒரு அருமையான வாழ்க்கை, அது அனைவருக்கும் வாய்ப்பதில்லை, உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அப்போது நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள்தானே. இதற்காகவே நாம் தினமும் இயேசுவை துதிக்க வேண்டும். இன்றைய வசனம் தேவனின் பேர் அன்பை நமக்கு நினைவுபடுத்துகிறது. நமக்கு உண்டான பொருட்களையே, அதுவும் யூஸ் பண்ணின பழைய பொருட்களை, புடவையை, குழந்தைகள் ட்ரெஸ்ஸை, பொம்மைகள், பாத்திரங்கள், பழைய டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மெஷின் இவற்றையே நாம் இலவசமாக ஏழைகளுக்கு கொடுக்க 10 முறை யோசிக்கின்றோம். அப்படி யோசிக்கிறவர்கள் இருக்கின்றார்கள் நண்பர்களே. அவ்வளவு ஏன், இதை ஏன் ஃப்ரீயா கொடுக்க வேண்டும்? பழைய பாத்திரக்காரனுக்கு போட்டால் காசு கிடைக்குமே, எக்ஸ்சேஞ்சில் போட்டால் டிஸ்கவுண்ட் கிடைக்குமே என்று கணக்கு போடுபவர்களும் உண்டு. ஆனால் நம் இயேசுவின் அன்போ அளவில்லாத அன்பு. நம் தந்தை கடவுளின் அன்போ விலையேறப் பெற்ற அன்பு. தன் ஒரே மகனையே, இயேசுவையே நமக்காக தந்த பேரன்பு, கடவுளின் அன்பு. தன் அன்பு மகனையே நம் மீட்புக்காக கையளித்த ஆண்டவர் அவர். வேறு எதையாவது நமக்கு தராமல் இருப்பாரா? அவரால் இருக்க முடியுமா? நிச்சயம் தருவார். இந்த வசனத்தை கவனமாக கேளுங்களேன். தன் சொந்த மகனென்றும் பாராது அவரை நம் அனைவருக்காகவும் சிலுவையிலே ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? அந்த அன்பு அது அதீதமானது, எல்லா எல்லைகளையும் கடந்தது, தாண்டியது. யாருக்காக இவற்றை செய்தார்? எதற்காக இதை செய்தார்? உங்களுக்காக, எனக்காகத்தானே. தன் கடைசி துளி ரத்தம் வரை சிலுவையில் சிந்தினார் இயேசு. இந்த நாளில் உங்கள் தேவை என்ன? ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஏன் எதையோ நினைத்து பயப்படுகிறீர்கள்?
இந்த நிமிஷம் ஆண்டவரிடம் கேளுங்கள். ஆண்டவரே, எனக்கு சுகம் தாரும், குழந்தை வரம் தாரும், திருமண காரியம் என் பிள்ளைக்கு கைகூடி வர வேண்டும், நல்ல வேலையை தாரும், படிப்பில் முன்னேற்றத்தை தாரும், இந்த பொருளாதார தேவையை இந்த மாதத்தில் சந்தியும் என்று கேளுங்கள். நம் தந்தை நிச்சயம் தருவார். தன் அன்பு மகனையே தந்தாரே, இந்த சின்ன சின்ன காரியங்களில் உங்களுக்கு அற்புதம் செய்யாமல் இருப்பாரா? சொல்லுங்கள், நிச்சயம் செய்வார். உங்கள் சின்ன குட்டி குட்டி ஆசைகள் முதல் பெரிய பெரிய கனவுகள் வரை நடத்தி தர இயேசு ஆவலோடு இருக்கின்றார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அவரிடம் ஜெபிப்பது, ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபித்துத்தான் அதை நடத்தி கொள்ள முடியும். அந்த திருச்சிலுவையின் பாடுகளை தியானித்து ஜெபியுங்கள். ஜெபமாலையை சொல்லுங்கள். குடும்பமாக இணைந்து ஆராதியுங்கள், பாடல் பாடுங்கள், ஜெபியுங்கள். எனக்காக உமது உயிரையே கையளித்த இயேசுவே, என்னுடைய இந்த நிலையை பாரும், அதிலிருந்து எங்களை கைதூக்கி எடும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.